ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2025 ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மே 14ஆம் தேதி அன்னைக்கு இரவு 8 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் 2026 மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போகிறாரு. ஆனால் அதுக்கு நடுவில் ஒரு 2 மாதத்துக்கு வந்து அதிசார பெயர்ச்சியும் இருக்குது. அதிசாரம்னா என்ன, வக்ரம்னா என்ன? ஏன்னா முதல்ல அதிசாரமாக போவார், அப்புறமா வக்ரகதியில் பின்னோக்கி வருவார், மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வருவார். இந்த அதிசார பயிற்சியும் வக்ர பயிற்சியும் உண்மையான நிகழ்வுகளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதிசார பயிற்சி அப்படிங்கிறதும் சரி, வக்ர பயிற்சியும் அப்படிங்கிறதும் சரி, இல்யூஷன். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க. ஒரு ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ராக்குக்கு ஒட்டி இருக்கக்கூடிய மலைகள் வீடுகள்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். அதாவது பின்னாடி ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். இல்லை ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கும்போது இன்னொரு ட்ரெயின் நீங்கள் கிராஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ட்ரெயின் இப்படி பின்னாடி போகும், நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு இல்யூஷன். அந்த ட்ரெயினும் ஃபாஸ்ட்டாக தான் வந்துட்டுருக்கு. அதை விட ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறதுனால, ரிலேட்டிவாக நம்ம ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம முன்னாடி போகிற மாதிரி தெரியும். இந்த கான்செப்ட் தான் இந்த குரு அதிசாரமும் வக்கரமும். இந்த குரு அதிசார பயிற்சி ஏற்படும் பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது குரு வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு மூமெண்ட் இல்யூஷன் தான். அதுக்கப்புறமா வக்கரகதி அடையும் பொழுது வக்கரகதியில் பின்னோக்கி நகர்றதுங்கிறது வந்து சூரியனை பொறுத்து. இது ரெண்டுமே சூரியனை பேஸ் பண்ணி தான். சூரியனை கருத்தில் கொண்டு குரு இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம், 6ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம் ஆகிய இடங்களில் சூரியன் டிராவல் பண்ணும்போது இந்த குரு வந்து பார்க்கறதுக்கு பின்னோக்கி நகர மாதிரி இருக்கும். அதனால் வக்கர பயிற்சின்னு பேர். இந்த வக்கர பயிற்சி பலன்கள்னு இது ஒரே ராசிக்குள்ள இருந்தால் வக்கர பலன்கள், ஒரே ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு பின்னோக்கி நகரும் பொழுது வக்கர பயிற்சி பலன்கள். இது ரெண்டும் எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 மே 14ஆம் தேதி ராத்திரி 8 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகின்ற குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2025 அக்டோபர் 18ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில் இருப்பார். அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சியாக போகிறார். அதிசாரம்னா முன்னோக்கி நகருது, ஃபாஸ்ட், ரிலேட்டிவ்லி ஃபாஸ்ட் மோஷன். அது வந்து கடக ராசியில போக போறாரு. அந்த இடத்துல தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக நற்பலன்களை அதிகப்படியாக வாரி வழங்குவார். அங்கே எத்தனை நாள் இருப்பார்னா, அக்டோபர் 18ஆம் தேதி மதியம் 2:05 நவம்பர் மாதம் 11ஆம் தேதி இரவு 9:30 வரை கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறமா வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் 5ஆம் தேதி 2025 மிதுன ராசிக்குள்ள மீண்டும் வக்கரகதியில், அதாவது இங்கே போயிட்டு வக்கரத்தில் பின்னோக்கி நகர்ந்து அதுக்கப்புறமா மிதுன ராசிக்குள்ள வக்கரகதியில் பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் வக்கர பெயர்ச்சி. இந்த வக்கர பலன்கள் பிட்வீன் நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒரு பலன் இருக்கும். டிசம்பர் 5லேருந்து ஜனவரி கடைசி வரைக்கும் மிதுன ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு ஒரு விதமான பலன்கள் இருக்கும். இதுக்கெல்லாம் தனியாக வீடியோஸ் நம்ம போட போகிறோம், பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் சில மாறுதலான பலன்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த ஜனவரி மாதம் வக்கரகதி நிவர்த்தி அடையும் பொழுது 2026 அதுலேருந்து மே மாதம் கடைசி 2026 வரைக்கும் நேர்கதியில் ட்ராவல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கடகராசிக்குள்ள உச்ச பலத்தை அடைவார். அதுக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த காலகட்டத்தில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடகராசிலேருந்து வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து டிசம்பர் 5ஆம் தேதி மிதுன ராசிக்குள்ள வர வரைக்கும் வக்கர காலத்திலையும் சரி, இந்த மிதுன ராசியிலே இருக்கிற காலத்திலையும் சரி, உங்களுக்கு அனைத்து ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் பேஸ்ட் ஆன் your ஜனன கால ஜாதகம். ஏன் இதை நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த கோச்சாரத்தில் குரு வக்கர காலம் அமோகமான பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் குரு நேர்கதியில் போயிட்டு இருக்காரு, வக்கரம் இல்லை அப்படின்னா இங்கே வக்கர காலம் சங்கடத்தை கொடுக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் 12 ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். இந்த 12 ராசிக்குமே இன்க்ளூசிவ் ஆஃப் கன்னி, கும்பம், மீனம் இருக்கிறதுலே இப்போ கஷ்டப்படுற ராசிகள் இந்த 3 ராசி தான் மெயின். சிம்மத்தையும் சேர்த்துக்கணும். சிம்மம், கன்னி, கும்பம், மீனம் இந்த 4 ராசிகள் தான் ரொம்ப கஷ்டமான ராசிகள், கஷ்டப்படுற ராசிகள். இவாளுக்கே கூட இந்த குரு பெயர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அபவ் 75% அப்படின்னா ரிஷப ராசிக்கோ இல்லை விருச்சிக ராசிக்கோ இல்லை கடக ராசிக்கெல்லாம் எப்பேற்பட்ட யோகத்தை தரும்னு பார்த்துக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி பலன்கள் அனைத்திலும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே அமோகமான பலன்கள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் குருவின் அருளால், ஏன்னா குரு நல்ல இடத்துக்கு வரப்போறார், தன்னுடைய உச்சஸ்தானத்துக்கு வரப்போறார். அதனால குருவின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் நிவர்த்தி செய்து சனி கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையும் ராகு கும்பராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் ஏற்படுத்தக்கூடிய கஷ்டத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை குரு பகவான் கொடுக்கறதுனால இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் உலகம் முழுவதும் வாழும் மக்களுக்கு அமோகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காரு. உங்கள் ராசிக்கு என்ன பலன் கொடுக்கிறாரு அப்படிங்கிறத இப்பொழுது பார்க்க போறோம். வாருங்கள், சந்தோஷமான அனுபவங்களை பெறுவோம் குரு பெயர்ச்சியின் மூலமாக. கன்னி ராசி அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு குரு வராரு. பாக்கிய குருவாக இருந்தவர் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு போகிறாரு. பாக்கிய குரு உங்களுக்கு தந்தை வழியில் சில நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தியிருப்பார். குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பார். வழக்குகளில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தியிருப்பார். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள் கணவரோ இல்லை மனைவியோ அப்பா ஸ்தானத்திலிருந்து உங்களை பாதுகாத்து உங்களுக்கு நல்வழியை போதனைகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இப்பொழுது அந்த குரு 10ஆம் இடத்துக்கு வராரு. 10இல் குரு பதவி மாற்றம், பதவி ஏற்றம், இடமாற்றம் ஏற்படும். இதன் மூலமாக பதவியில் உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஒரு அட்வொகேட்டாக இருக்கீங்க, இல்லை டாக்டராக இருக்கீங்க, இல்லை வந்து என்ன மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜராக இருக்கீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார், 7ஆம் இடத்து சனி எங்களுக்கு பாதிப்பை கொடுக்க மாட்டாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதை சமாளிக்கக்கூடிய வாக்கு சாதுரியத்தை குரு கொடுக்க போகிறாரு. வாக்கு சாதுரியம் 2, 4, 6 ஆகிய இடங்களை குரு பார்ப்பதின் மூலமாக, அதுவும் குரு 11ஆம் இடத்துக்கு வரும்பொழுது உங்களுடைய ராசிக்கு 3, 5, 7 ஆகிய இடங்களை பார்க்க போகிறாரு. அதனால் இந்த அக்டோபர் டு டிசம்பரில் உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடும். இளம் வயது ஆண் பெண்கள் படிக்கின்ற குழந்தைகளுக்கு வந்து நல்ல நண்பர்கள் அமைவார்கள். உங்களுடைய நட்புகளில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு ஆடுகளை உங்களை விட்டு விலக்கி வைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உறவுகளிலேயே பார்த்தீங்கன்னா சில உறவுகள் உங்களுக்கு கூடவே இருப்பாங்க, உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி, உங்களுக்கு எல்லா நல்லதும் பண்ணுற மாதிரி, ஆனால் உங்கள் வளர்ச்சியை தடுத்துட்டு இருப்பாங்க. அந்த உறவுகளை உங்களை விட்டு விலக்கி வைப்பதற்குண்டான உபாயத்தை குரு ஏற்படுத்தி கொடுப்பார். சண்டை வரும், பிரச்சனை வரும், ஆனால் அவர்களுடைய உண்மைத்தன்மை அப்பொழுது தெரியும். அதனால் குடும்பத்தில் ஒரு சின்ன பிணக்கு ஏற்பட்டு பெண் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் இடம் வாக்குஸ்தானம். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வளர்ச்சி அடைவார்கள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் 11ஆம் இடத்துக்கு குரு வரும்பொழுது 11ஆம் இடம் உச்சஸ்தானம். 4ஆம் வீட்டதிபதி உச்சபலத்தை அடைகின்ற பொழுது உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். வீட்டை விற்க முடியாமல் இருக்கிறவங்க, வீட்டை விற்று பணத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எங்கள் ஊரில் வந்து 25 ஏக்கர் வெட்டியாக கிடக்கு சார், உங்களோட இடம் முன்னோர்கள் இடம், அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா இப்பொழுது அதை விவசாயத்திற்கு பயன்படுத்தி அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு எதையும் மண்ணையும் பொன்னாக்கும் காலமாக இருக்குது. அதே சமயம் இந்த கன்னி ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து மேல் படிப்புக்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்காக அவர்கள் எடுக்கும் முயற்சிக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதாவது படிப்பில் மாற்றம் முன்னேற்றம் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கு. உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். இந்த ராசியில பிறந்தவங்க வியாபாரிகளாக இருந்தால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த உயர்வின் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களை யாரெல்லாம் கூட இருந்து குழி பறிச்சாங்களோ அவர்களே உங்களை மேலே அம்பாரியில் ஏற்றி விடுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 10 மற்றும் 11ஆம் இடங்களில் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பதவியில் ஏற்றம், தொழில் ஏற்றம், படிப்பில் முன்னேற்றம், மாற்றம் ஏற்படுத்துகின்ற பெயர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு 75% அமோகமான பலன்கள் ஏற்படும். ஏன் அந்த 25%னா என்னதான் இருந்தாலும் சனி நெகட்டிவ் பலன் கொடுக்கிறார். நேர்மையாக இல்லை அப்படின்னா நெகட்டிவ் பலன் உண்டு. நீங்கள் நேர்மையாக இருந்துட்டீங்கன்னா இந்த 75%ங்கிறது வந்து அந்த 80%ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, 85%ஆக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்காமல் இருக்கணும், ராகு தசை நடக்காமல் இருக்கணும். கேது தசை நடந்ததுன்னா விரக்தி மனப்பான்மை ஏற்படும். இதில் கேது பெயர்ச்சியும் சாதகமாக இருக்குது, அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதற்கு பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணணும்னா, சிவஸ்வரூபம்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி, தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் அங்கே போய் நின்றுட்டு நீங்கள் வடக்கு பார்த்து நின்றுட்டு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட வேண்டும். குருமார்களை வழிபட வேண்டும். உங்களுடைய டீச்சர்ஸ், நீங்கள் படிக்கிற பசங்களாக இருந்தால் இல்லை படித்து முடித்தவங்களாக இருந்தாலும் உங்களுடைய டீச்சர்ஸ்க்கு மரியாதை கொடுக்கணும். இதன் மூலமாக குருவின் அருள் பரிபூர்ணமாக கெட்டி உங்களுக்கு வரக்கூடிய தடங்கல்களை படிக்கற்களாக மாற்றக்கூடிய ஆற்றலை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ள குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும் என்பது என்னுடைய நம்பிக்கை. இதை தவிர இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் துணை நிற்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம், ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். மேலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த குரு பெயர்ச்சினால் மட்டுமல்லாமல் ராகு கேது பெயர்ச்சியினாலும் சனி பெயர்ச்சியினாலும் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் எனும் நினைப்பவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு பேசி நேரிலோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தனி சார்ஜஸ் உண்டு. இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களையும் குரு பகவான் கொடுத்திட வேண்டும் என்பதை நமது பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.